திருச்சிற்றம்பலம். Shiva Mayam சேனலில் நேற்று இறைவனுடைய திருநாமங்களுக்குள்ள பொருளை பார்த்தோம். இன்றும் இறைவன் தனக்கு உவமை இல்லாதான் என்ற வார்த்தைகளுக்கு பொருளை பார்ப்போம். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நிற்கும் இயல்பு இறைவனுக்கு உரியதாதலின் அதனை ஒரு சொல்லால் உணர்த்தவே இறைவன் என்று இனிது எடுத்து பேசினார் வள்ளுவ நாயனார். இருத்தலாவது தங்குதல், இறைவன் எங்கும் தங்கியிருப்பவன். ஆகவே அப்பொருள் தரும் சொல்லால் இறைவன் என்று கூறப்பட்டான். தான் எங்கும் தங்கியிருந்ததனால் அன்றோ திருக்குறிப்பு தொண்ட நாயனார் கல்லில் தம் தலையை மோதிய போது அதனின்றும் கையை தோற்றுவித்து அவர்தம் தலை மொத்துண்ணாதவாறு தடை செய்தான் இறைவன். நாம் ஐம்புலன்களை பெற்றிருக்கின்றோம். அந்த புலன்களை அடக்கி ஆளுதல் என்பது எளிதில் முடியும் செயலும் அன்று. ஆனால் இறைவனோ நம்மிடம் வைத்த அருள் காரணமாக நம்போன்று வடிவம் கொண்டாலும் அவ்வடிவத்தில் ஐ அமைந்த ஐம்புலன்கள் அவனை ஒன்றும் செய்ய மாட்டார். இறைவன் நம்பொருட்டே, அதாவது நாம் இரவா பேரின்பம் பெறவே அருள் திருமேனி கொள்கின்றான் என்பதை சிவஞான சித்தியார் நமக்கு நன்கு எடுத்து மொழிகின்றது. ஆகவே ஐம்புலன்களையும் பெற்ற வடிவனாக காட்சியளித்தாலும் அவ் ஐம்புலன்களையும் வென்ற அறிஞன் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஐம்புலன்கள் ஆற துய்த்தோர்க்குரியோர் போல அவனுக்கு மனைவி மக்கள் முதலியோர் இருப்பவராக கூறப்பட்டு வருகின்றதே என்றால், இறைவனுக்கு அமைந்த மனைவி மானிடருக்கு அமைந்த மனைவி போலன்றி அருளே அவனுக்குரிய மனைவியாக உள்ளாள் என்பதுதான் உண்மை நூல்களின் முடிவு. ஆனா அருள் தன்னை தானாக இருத்திய தையல் என்ற கச்சியப்பர் வாக்கை நாம் காண்கலாம். இறைவனுக்கு மக்களும் இலர். மக்கள் இருப்பவராக கூறுதல் உலக மக்கள் போல நடித்து காட்டும் நடிப்பே அன்றி வேறன்று. ஒரு பொருளின் உயர்ச்சியை அறிவிக்க மற்றொரு பொருளை உவமை கூறுதல் இயல்பு. அந்த உவமை உவமேயத்தைப் போல சிறப்புடையதாகவோ அன்றி அதனினும் சீரியதாகவோ இருக்கும் இயல்புடையது. அந்த முறைக்கு இணங்கத்தான் இறைவனுக்கு எதிராக ஒரு பொருளை ஒப்புமை கூற சிந்திக்கும் போது ஒன்றும் புலனாகாது, அவனுக்கு ஒப்புமை கூறவும் இயலாது. அதனால்தான் நம்மளுடைய வள்ளுவர் பெருந்தகையார் தனக்கு உவமை இல்லாதான் என்று இறைவனை கூறி அருளினார். இதனை ஒற்றியே அழுது அழுது அருணடிக்கு அன்பு பூண்ட மாணிக்க வாசகரும் ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே என்று உளமகிழ உரைத்தருளினார். அப்பர் பெருமானரும் ஒப்புடையன் அல்லன் ஓர் ஓமன் இல்லி என்று கூறியிருப்பனவற்றையும் நாம் இங்கு சிந்திக்கலாம். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தமை பூண்டல் ஒழுகலான் என்று வள்ளுவரே அந்தணர் என்ற சொல்லுக்கு பொருள் கூறி அருளியுள்ளார். ஆதலின் அந்த அந்தண பண்பின் மூல காரணர் இறைவர் என்பதை நமக்கு நாயனார் கடவுள் வாழ்த்து பகுதியில் இறைவனை அந்தணன் என்று கூறி அறிவுறுத்தி விட்டார். அவ்வந்தணன் பின்னால் நீத்தார் பெருமையில் கூறப்பட்ட அந்தணர் என்னும் அந்தணரினும் ஒருபடி மேலானவன் என்பதை உணர்த்தவே அறவாழி அந்தணன் என்றார். இறைவன் அந்தணன் என்னும் பெயருக்கு உரியவன் என்பதை திருவாசகத்தில் கொந்தனவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி என்று கூறியிருப்பதால் அறியலாம். அந்தணனை தொழுவார் அவலம் அறுப்பாரே என்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். ஆகவே இதுவரைக்கும் கூறிய நின்று வள்ளுவர் பெருமானார் கடவுளை பற்றி கூறிய சொற்களில் நின்றும் சொற்றொடர்களில் நின்றும் கடவுளின் இயல்புகள் என்ன என்பவற்றை நாம் அறிந்து கொண்டோம். திருச்சிற்றம்பலம்.